கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம், கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் உங்களுடைய ராசியில் உட்கார்ந்து எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்குறார். 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருப்பினும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இருப்பினும் அரசாங்கத்தின் இதுவை வந்து கடைபிடிப்பது ரொம்பவும் ஏற்றம். ஏன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பிரச்சனையை உண்டு பண்ணும். மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் உங்கள் முயற்சியை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல இருந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர அவர் உங்களுடைய ராசிநாதனை, அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய முயற்சி எடுக்காதீங்க. அதை தவிர வந்து 31/10/2025, 1/11/2025 இந்த 2 நாட்கள் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் சாமி, இது புக் பண்ணிட்டேன், நான் பிரயாணத்துக்கு போய் தான் ஆகணும், அதுவும் வெளிநாடு படிக்கிறதுக்குன்னு போய் ஆகணும், நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது பசும்பால் இல்லைன்னா வந்து நெல், இது வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது. அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கலன்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் போயிட்டு வாங்க. ஏன்னா குழந்தை பிராப்தி உங்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். திருமணத்திற்கும் வாய்ப்பு உண்டு, குழந்தை பிராப்தியும் வாய்ப்பு உண்டு. குழந்தை பிராப்திக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா 5ஆம் இடத்தையுமே 5ஆம் அதிபதியும் அவர் பார்க்குறார். பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் வந்து நல்ல ஒரு வெற்றிகரமான மாதமாக அமைய போகிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு.